ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அன்பர்களே, ஜோதிடத்துல பழமொழிகள் நிறைய இருந்தாலும் அதை மக்கள் வந்து தங்களுடைய விருப்பத்துக்கு கொண்டு போறாங்க பார்த்தீங்களா, அதுலதான் சிக்கல்கள் இருக்கு. உண்மையான அர்த்தம் என்னன்னு சொல்லி புரியாம அவரவர் அவர் இஷ்டத்துக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வர்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா மிக மிக பயமுறுத்தக்கூடிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மூல நட்சத்திர தோஷம்தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்லாம் சொல்றாங்க. இந்த மூல நட்சத்திரத்துக்கார ஆணையும் பெண்ணையும் கல்யாணம் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பயமே வருது. ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூல நட்சத்திரம் மாதிரி ஒரு நல்ல அருமையான நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல சிறந்த நட்சத்திரம்னு சொன்னாலே இந்த மூல நட்சத்திரம் தான். எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மூலம் என்றாலே ஆதின்னு சொல்லி பேரு. ஆதின்னா முதல்னு அர்த்தம். அப்ப முதலானவன் முடிவானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகவானுடைய நட்சத்திரம் தான் இந்த மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். எப்பயுமே இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு தன் பலம் தெரிவதே இல்லை. தன் பலம் தெரியாம மற்றவங்களுக்கு அடிமையா இருக்கிறது அல்லது மற்றவங்க சொல்றதை கேட்கறது, இதனாலதான் இந்த மூல நட்சத்திரம் முதல் பாதிப்பே கொண்டாடுது. இதுல நம்ம முதல் ஆண் மூலம் அரசாலும் சொல்றாங்க இல்லையா, அது உண்மைதானா அல்லது அதுலேயும் வந்து சில விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி எதனால அந்த விஷயத்த சொன்னாங்க அப்படிங்கிறத முதல் நம்ம பார்ப்போம். முதல் மூல நட்சத்திரம்னா ஆதின்னு சொன்னேன். இந்த மூலம்ங்கிறது நட்சத்திரத்துல ஆரம்ப காலகட்டங்கள்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல முதல் நட்சத்திரமாவே இந்த மூல நட்சத்திரத்தை வச்சிருந்தாங்க. இந்த மூல நட்சத்திரம்ங்கிறது தனுசு ராசியில வரும். தனுசு ராசியில மொத்தம் மூணு நட்சத்திரங்கள்: மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த மூல நட்சத்திரத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல் காலபுருஷ தத்துவத்தின்படி தனுசு ராசி என்பது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்னா தெய்வ பலம் பொருந்திய இடம். அந்த மாசம் வந்து மார்கழி மாசம்னு சொல்லி பேரு. கிருஷ்ண பரமாத்மா சொன்னாரு, மாதங்களில் நான் மாறு வழியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னார். மகாபாரத யுத்தம் ஆரம்பிச்சது நடந்தது எல்லாமே இந்த மார்கழி மாசம்தான். அப்ப அவ்வளவு விசேஷமான மாசம் இந்த தனுர் மாசம். தனுர் மாசம்ங்கிறது தனுசு ராசி. அந்த ராசியில தான் மூல நட்சத்திரம் இருக்கு.
மற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்றப்ப இந்த பூர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம், குருவுக்கு சுக்கிரன் எதிரி, அதனால அந்த நட்சத்திரத்தை எடுத்துட்டாங்க. குருவும் கேதுவும் இணைந்தால் குரு என்பது உபதேச பலம், கேது என்பது ஞான பலம். அப்ப ரெண்டும் இணையறப்ப பார்த்தீங்கன்னா குருவும் கேதுவும் யோகத்தை கொடுக்கக்கூடியது. பொதுவாக ஒரு ஜாதகத்துல குருவும் கேது சேர்ந்திருந்தாலே கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவோம். இந்த கோடீஸ்வரன் சொன்னா எல்லாம் என்ன நினைக்கிறாங்க கேட்டீங்கன்னா காசு பணம் உள்ளதுன்னு நினைக்கிறாங்க. கோடினா காசு பணம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனுடைய அர்த்தம் உண்மையில பார்த்தீங்கன்னா அது அப்படி இல்லைங்க. கோடீஸ்வரன் அப்படின்னு சொன்னா ஒரு மனிதனுடைய அந்திம காலம்னு சொல்லக்கூடிய கடைசி காலகட்டம் சொல்லக்கூடிய அதுக்கு பேர் தான் கோடின்னு பேரு. அந்த கடைசி காலகட்டங்கள்ல எல்லா மதத்திலையும் சரி, நான் குறிப்பா வந்து யாரையும் வந்து தாழ சொல்ல, எல்லா மதத்திலையும் எல்லா மதத்திலையும் அவங்க நினைக்கக்கூடிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா இறைவனடி சேர வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. கிறிஸ்துவ மதத்துல பாத்தீங்கன்னா ஏசுட்ட போய் இணைஞ்சிட்டாருன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு, இந்த ப பரம பரம்பொருள்கிட்ட போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. அதே மாதிரி முஸ்லீம் மதத்துலேயும் அதே மாதிரி சொல்லுவாங்க, இஸ்லாத்துலேயும் அதுதான் சொல்லுவாங்க. இந்து மதத்துல சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். இந்து மதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் சிவ பதவி அடைந்து விட்டார், வைகுண்ட பதவி அடைந்து விட்டார் அப்படின்னு சொல்ல பார்த்தீங்களா. அந்த ஈஸ்வரனை அடையக்கூடியதுதான் கடைசியில் அடையக்கூடியதான் கோடி ஈஸ்வர யோகம்னு சொல்லி பேரு. அதுதான் வந்து இவ வந்து தப்பா வந்து இது பண்றாங்க. கோடீஸ்வர யோகம்னா காசு பணம் நிறைய கிடைக்க போகணும், அது அர்த்தம் அப்படி இல்லைங்க. உண்மையான அர்த்தம் அதுதான். அப்ப அப்பேற்பட்ட யோகம் படைச்ச அந்த குரு கதி குருவின் கேதுவின் சேர்க்கை தனுசு ராசியில மட்டும் என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த சேர்க்கை வந்து எந்தெந்த ராசியில வருதுன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து மேச ராசியிலே வருது, கேது பகவானுடைய நட்சத்திரமாகிய அஸ்வதி நட்சத்திரத்திலே வருது. சிம்ம ராசியில வரக்கூடிய மக நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய இடத்துல சிம்ம ராசியில வருது. ஆனா இதெல்லாம் விட இந்த தனுசு ராசியில வரக்கூடிய மூல நட்சத்திரத்துக்கு பவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்க மனைவியால் யோகம் பெறும் ஜாதகம், கணவன் அல்லது மனைவியால் யோகம் பெறும் ஜாதகம். நான் இப்ப ஆண்களுக்கு சொல்லிட்டு இருக்கனால ஆண் சொல்றதுனால மனைவியால் யோகம் பெறும் ஜாதகம் சொன்னோம். அப்ப நான் முதல் சொன்னேன் தன் பலம் அறியாதவர்கள் அப்படின்னு சொன்னேன். நம்ம நட்சத்திரக்காரர்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தன் பலம் அறியாதவர்கள். அப்ப மனைவி வந்த உடனே மனைவியால் யோகம் பெறுவார்கள். இப்ப இந்த இடத்துல தான் ஒரு விஷயம் வருது. இது எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசிக்கு ஏழாம் இடம் என்பது மனைவி. இந்த ஏழாம் இடத்து அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புத பகவான். இந்த புத பகவான் எப்பவுமே வந்து ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, ஆணாக இருந்தால் உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவோம். சார், ஒருத்தருடைய ஒரு ஆணுடைய ஒரு குறிப்பிட்ட வயசு வர, அதாவது அவர் படிச்சு முடிக்கிற வயசு வர, காலேஜ் படிச்சு முடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் என்னென்ன படிப்பெல்லாம் படிக்கிறாங்களோ எல்லா கல்வியும் கற்று முடிச்சதுக்கு அப்புறம் அவர் போய் ஒரு உத்தியோகத்துல உட்காருவார் பார்த்தீங்களா. அப்ப உத்தியோகத்துல உட்காரக்கூடிய காலகட்டங்கள்ல இவருடைய இயற்கையான பேர் மறைந்து விடும் சார். யாராக இருந்தாலும் சரிதான், அவருடைய பேரானது மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அவர் என்ன உத்தியோகம் பண்றாங்களோ அந்த பேர் தான் நிலைச்சு நிற்கும்.
ஒருத்தரை பார்த்தோன்னே டாக்டர் வர்றான்னு சொல்லுவாங்க, ஒருத்தரை பார்த்தோன்னே வக்கீல் வர்றாருன்னு சொல்லுவாங்க, ஜட்ஜு வர்றான்னு சொல்லுவாங்க, ஜோதிடர் வர்றாருன்னு சொல்லுவாங்க, அடுத்து ஆட்டோக்காரர் வர்றாரும்பாங்க, ட்ரைசைக்கிள்காரர் வர்றாரும்பாங்க, அரசியல்வாதி வர்றாருன்னு சொல்லுவாங்க, எம்எல்ஏ வர்றாரு, எம்பி வர்றாருன்னு. அவருடைய பேர் என்னங்கிறது கம்ப்ளீட்டா மறைஞ்சு போயிடும். அந்த பேர் மறைந்து அவர்கள் செய்யக்கூடிய தொழில் அதுதான் அவங்களுக்கு ஐடென்டிஃபை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ ஆணுக்கு வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம். அப்போ மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் அது இல்லையா? இந்த சிறப்புலாம் இல்லையா? ஏன் இந்த மூல நட்சத்திரத்துக்கு மட்டும் இந்த சிறப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தனுசு ராசியில வரக்கூடிய மூல நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்தை விதிய புதன். அந்த புதன் தான் மனைவி. மனைவி வந்ததுக்கு பின் தான் இந்த நட்சத்திரத்துக்கு யோகமே வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த புதன் ஒருவர் மட்டும்தான் பன்னிரெண்டு ராசிகள்ல ஆட்சி பெறுவதும் உச்சம் பெறுவதும் மூலத்திரிகோணம் அடைவதும் ஒரே ராசி, அது கன்னி ராசியில தான். இந்த கன்னி ராசி என்பது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடமாக அமைகிறது. பத்தாம் இடம்னா ஜீவனஸ்தலம், தொழில்னு சொன்னேன். அதனால்தான் உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொன்னேன். எப்ப ஒருத்தர் வந்து பதவியில உட்கார்ந்தாரோ அப்பத்தான் அவர் பேர் புகழ் பணம் காசு எல்லாமே சம்பாதிக்க முடியும். அதனால்தான் ஜோதிடத்துல நாங்க ஜாதகத்தை எழுதுறப்ப கூட பாத்தீங்கன்னா பதவி பூர்வ புண்ணிய நாம்னு எழுதுவோம். அந்த பதவி தான் மிக முக்கியமானது. அந்த பதவி புதனால் தான் கிடைக்கும். அந்த புதன் தான் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் அடைவார். ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ஒரே கிரகம், ஒரே வீட்டில் அடையக்கூடிய ஒரே கிரகம் இந்த புத பகவான் தான். அந்த புதன் தான் இவருக்கு ஏழாம் இடத்த அதிபதி, அதாவது மனைவி. அப்ப மனைவியின் மூலமாக நல்ல பலனை அடையக்கூடிய வாய்ப்பு இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உண்டு. இப்ப இதுல என்ன சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் முதல்ல சொன்னேன், ஒவ்வொருத்தருடைய தொழிலை வச்சுதான் அவருடைய ஐடென்டிஃபை தெரியும்னு சொல்லி சொன்னேன். ஆனா இந்த தொழில ஜெயிக்கிறாங்க இல்லையா, நல்லா கவனிச்சுங்க, தொழிலில் ஜெயிக்கிறப்ப தான் அவருடைய பேர் வெளியே வரும். உதாரணமா சொல்லி பார்த்தீங்கன்னா, திரைத்துறையை எடுத்துக்கிறோம். ஏன்னா எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம் துறைத்துறை தான். அப்போ ஒரு சினிமா வருது. இந்த சினிமா வர்றப்ப அந்த சினிமாவில் நடிக்கக்கூடிய அனைவருமே நடிகர்கள் தான், அனைவருமே நடிகர்கள் தான். நடிக்கிறப்ப இவங்க என்ன கேட்பாங்கன்னா, யார் படம்னு கேட்குறாங்க. அப்ப யார் படம்னு கேட்கிறப்ப என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, ஓ இது எம்ஜிஆர் நடிச்ச படம், இது சிவாஜி நடிச்ச படம், இது ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச படம், கமலஹாசன் நடிச்ச படம், விஜய் நடிச்ச படம், அஜித் நடிச்ச படம்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த நடிகருங்கிற கூடிய அந்த பட்டத்துல அவருடைய பேரை கொண்டு வந்து வர்றாங்க பாருங்க, அந்த ஐடென்டிட்டி தான் மிகப்பெரிய பிரபலம்.
முதல் சொன்னேன் தொழில்னு சொன்னேன். முதல் சொன்ன விஷயம் தொழில். இப்போ என்ன என்னை பொறுத்தளவுக்கு ஜோசியர், நான் ஜோதிடர்னு எல்லாரும் வந்து கேட்டால் ஒரு ஜோசியர், என் பேரை பெரும்பாலும் நபர்களுக்கு தெரியாது. ஆனா இந்த ஜோதிடர்லயே என் பேரை சொன்ன உடனே இன்னார் தான் அப்படின்னு ஒரு கொண்டு வர்றாங்க பார்த்தீங்களா, அந்த இதை கொண்டு வர்ற அளவுக்கு அந்த துறையில் ஒருவர் வல்லமை பொருந்தியவராக மாற வேண்டும். எத்தனையோ அரசியல்வாதிகள் இருக்காங்க, அரசியல்வாதிகள் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனையோ சிஎம் இருந்தாங்க, பிஎம் இருந்தாங்க. ஆனா ஒரு சிலர் வந்து அந்த பேரை சொன்ன உடனே ஐடென்டிஃபை. சார் பிஎம் என்பதும் பதவி, சிஎம் என்பதும் பதவி தான். ஆனா அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை மட்டும் சொன்னாங்க பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு சொல்ல போனா தமிழ்நாட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காமராஜர் ஆட்சி வேண்டும் அப்படின்னு சொன்னாங்களே, அப்ப அவர் அந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்காங்க. அந்த துறையிலையும் அவங்க சேர்ந்து தேர்ந்தெடுத்து பேர் வாங்கினாங்கன்னா அப்பதான் அது வந்து ஜெயிக்க முடியும். அந்த வெற்றிக்கு பேர் தான் இந்த மூல நட்சத்திரம் ஆண் மூலம் அரசாளும் சொன்னாங்க. அந்த யோகம் யாருக்கு கிடைக்கும்னா இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு தான் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால ஆண் மூலம் அரசாளுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண் மூலம் கண்டிப்பாக அரசாளும். அப்புறம் நான் கடைசியா என்ன ஒரு விஷயத்த சொல்றேன், இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு நிறைய பயப்படுறாங்க. அதுலயும் குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பொண்ணு கொடுத்தோம்னா மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லி, அதாவது வீட்டுக்காரங்களோட அப்பாவுக்கு ஆகாதுன்னு சொல்றாங்க. தயவு செய்து திரும்ப திரும்ப சொல்றேன், இது பொய் பொய் பொய். இதனுடைய இது வந்து உண்மையே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவின்னு நான் சொன்னேன். மிதுன ராசி மனைவி, அதிபதி புதன். ஒன்பதாம் பாவம்ங்கிறது அதாவது மனைவியோட ஒன்பதாம் பாவம்ங்கிறது அப்பா. இந்த ராசிக்கு அதாவது மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு மூணாம் இடம். இந்த ஒன்பதாம் பாவம் என்பது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் ஆயுள் காரகன். அந்த ஆயுள் காரகன் நிச்சயமாக ஆயுளை முடிக்க மாட்டார். தொழிலில் அபிவிருத்தியை கொடுப்பார், யோகத்தை கொடுப்பார், ஆயுள் நீட்டிப்பை கொடுப்பாரே தவிர, என்ன ஆட்சி அங்கே மூலத்திரிகோணம் அணைக்கிறனால நீட்டிப்பை கொடுப்பாரே தவிர கண்டிப்பா அவருக்கு அதாவது அந்த மனைவியோட தகப்பனாருக்கு ஆயுள் பாவத்தை கண்டிப்பா குறைக்க மாட்டாரு. தயவு செய்து பயப்படாதீங்க. இனிமே யாரா இருந்தாலும் சரி மூல நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பயம் வேண்டாம். ஆண் மூலம் நிச்சயமாக அரசாலும். அந்த அரசாளக்கூடிய வல்லமை எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா முதல் சொன்ன மாதிரி மூல நட்சத்திரத்துக்காரர்களுக்கு தன் பலம் அறியாதவர்கள், அவர்களை ஊக்குவிக்க வேண்டிய ஒரே பொறுப்பு மனைவி தான். அப்ப மனைவிமார்கள் அவர்களை ஊக்குவித்தால் கண்டிப்பாக சைன் பண்ணி ஜெயிச்சு வருவாங்களே தவிர மூல நட்சத்திரத்துக்காரங்க தோக்க மாட்டாங்க. மூல நட்சத்திரத்துக்காரங்களை நம்பி பொண்ணை கொடுங்க, கண்டிப்பாக நல்லபடியாக காப்பாற்றுவாங்க. மற்றவங்க சொன்ன மாதிரி மூல நட்சத்திரம் பாதிக்குங்கிற விஷயத்த தயவுசெய்து விட்டுருங்க. அதுலயும் குறிப்பா ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் அதெல்லாம் கிடையாது. மூல நட்சத்திரமே பாதிக்காது. சொல்ல முதல் விஷயமே இந்த பாதங்களே விட்டுருங்க. மூல நட்சத்திரம் பாதிக்காது, எல்லா யோகத்தையும் கொடுக்கும். எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்துல மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எல்லா மங்களமும் கிடைக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.